வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்துலாம் வாங்க. கருவாடு பொரிச்சிருக்கேன். இன்றைக்கி கீரை, பாலக்கீரை எல்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கீரை, அதை கடைஞ்சி வச்சுருக்கேன். எல்லா கீரையும் இருக்குது இதில். ஒயிட் ரைஸு, இது வந்து தக்காளி சட்னி தண்ணியாக வச்சுருக்கேன் இட்லிக்காக. காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லியாக வச்சாச்சு. இது கருவாடு சாப்பிட மாட்டாங்க ஒருத்தவங்க, அவங்களுக்காக முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். ரைஸை பேக் பண்ணிக்கலாம்.
வண்டியை டூ வீலரில் ஆரம்பிச்சாங்க.
அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிருச்சு. அப்பளம், கருவாடு, கீரை, ஒயிட் ரைஸு.
நான் ஒரு 5 நிமிஷம் லேட் பண்ணால் போய் ஏறணும்.
இது ஒருத்தருக்கு முட்டை, கீரை, அப்பளம், ஒயிட் ரைஸ்.
சரி சரி,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் பண்ணுறேன். சோறு ரெடியாக கேளுங்க, டைம் ஆச்சு.